பொத்துவில் பிரதேசத்திலே பெரும்பாலான பிரதேசங்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாக இருந்ததை கவனத்திலே கொண்டு சுனாமியின் பின்னரான காலப்பகுதியிலே வெளிநாட்டு உதவியோடு சின்னப்புதுக்குடியிருப்பு கிராமத்திலே ஒரு நீர்த்தாங்கி அமைக்கப்பட்டு குறிப்பாக சின்னப்புதுக்குடியிருப்பு, ஹிதாயாபுரம், ரசாக் மௌலானா நகர், குண்டுமடு, இன்ஸ்பெக்டர் ஏத்தம் போன்ற 6 கிராம சேவையாளர் பிரிவுகளுக்கு நீர் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த நீர் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. அவ்வேளையிலே சுமார் 1000 தொடக்கம் 2000 குடும்பங்கள் வரையான குடும்பங்களுக்கு நீர் வழங்குவதற்காகவே அந்த திட்டம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே சுமார் 5000 குடும்பங்கள் நீர் பெறுவதற்கான தகுதியை விண்ணப்பங்களை சமர்ப்பித்து 4800 குடும்பங்கள் அளவிலே நீரை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக புதிய ஆட்சி மாற்ற அரசாங்கத்தின் பின்னரான காலப்பகுதியிலே பொத்துவில் பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற வறட்சி இந்த நீர் பற்றாக்குறையை அதிகரித்திருக்கின்றது, மக்களுடைய தேவையை அதிகரித்திருக்கின்றது என்று நான் கூற முடியும். கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது இந்த நீர் பற்றாக்குறை சம்பந்தமான பிரச்சனை மிகவும் அதிகரித்து காணப்பட்டது. தேர்தல் காலங்கள் இருந்த காரணத்தினால் ஒரு அரசாங்கமானது ஒரு தற்காலிகமான அடிப்படையிலே அமைச்சர்களை நியமித்திருந்தது. அந்த காலகட்டத்திலே எந்த விதமான நடவடிக்கைகள் எடுக்க முடியாமல் போயிருந்தாலும் அமைக்கப்பட்ட புதிய பாராளுமன்றத்திலே எங்களுடைய கட்சியின் தேசிய தலைவர் அல்ஹாஜ் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அன்று முதல் நாங்கள் இந்த பொத்துவில் பிரதேசத்திலே ஏற்பட்டிருக்கின்ற நீர் பற்றாக்குறைக்குரிய காரணம் என்ன என்பதை அறிந்து கடந்த 2-3 மாதங்களாக மிகவும் பிரயத்தனங்களை மேற்கொண்டு ஓரளவுக்கு அந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்திருக்கின்றோம். மேலதிகமான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொள்வதற்காக புதிதாக 5 கிணறுகள் அமைப்பதற்காக இடைவெளி திட்டத்திலே டிசம்பர் 16ஆம் தேதி தினகரன் பத்திரிகையின் மூலமாக சுமார் 655 லட்சம் ரூபாய், 6.5 கோடி ரூபாய் செலவிலே 5 கிணறுகள் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு டெண்டர் கால் பண்ணப்பட்டிருக்கின்ற செய்தியை நாங்கள் இப்போது உங்களுக்கு கொண்டிருக்கின்றோம். இந்த 16ஆம் தேதி, டிசம்பர் 16ஆம் தேதி தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற இந்த கேள்வி பத்திரம் டெண்டர் ப்ரொசீஜர் அடிப்படையிலே ஜனவரி 6ஆம் தேதி அதற்கான இறுதி தேதியாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த இறுதி தேதியிலே விண்ணப்பிக்கின்ற இந்த குறிப்பிட்ட 6.5 கோடி ரூபாய் பெறுமதியான வேலைகளை செய்வதற்கு விண்ணப்பம் செய்கின்ற விண்ணப்பதாரர்கள் பரிசீலிக்கப்பட்டு அமைச்சரவையிலே அது விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கின்றது. அந்த அமைச்சரவை மட்டத்திலே அந்த குறிப்பிட்ட வேலை திட்டத்தை யார் செய்ய போகின்றார்கள் என்பது வெளியிடப்படும். வெளியிடப்பட்ட பின்னர் எங்களுடைய தேவை அவசரமாக இருக்கின்ற காரணத்தினால் அமைச்சரவை அதற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தை கொடுப்பார்கள் நான் நம்புகின்றேன். என்றால் அது அமைச்சரவைக்குரிய விடயமாக இருக்கின்ற காரணத்தினால் நான் அதை பதிவு கூறுவதற்கு என்னால் முடியாமல் இருக்கின்றது. இருந்தாலும் மிக அவசரமாக எங்களது பற்றாக்குறை நீக்குவதற்கான காலத்தை வழங்குவதற்கு நாங்கள் அமைச்சரவை முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம்.
பிரதேச வைக்கப்பட்டதன் பின்னரான காலப்பகுதியில் நாங்கள் நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினுடைய பொத்துவில் காரியாலயத்தினூடாகவும் பொத்துவில் பிரதேச சபையினூடாகவும் நாங்கள் குறிப்பாக ஹிதாயாபுரம், சின்ன புதுக்குடியிருப்பு, ஹிஜ்ரா நகர், ஆத்திமுனை, செங்காமம், மணல்சேனை, கோமாரி போன்ற இடங்களிலே பவுசர்களின் மூலம் நீர் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. நாங்கள் அதை நிரந்தரமான ஒரு தீர்வாக ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் ஒரு நீர் பற்றாக்குறை இருக்கின்ற குடும்பங்களுக்கு அவற்றை வழங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் வழங்கலிலே சில சிக்கல்கள் இருக்கின்றது. காரணம், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தேவையான அளவு நீரை நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினுடைய பவுசர்கள் மூலமாக வழங்க முடியாது என்ற நிலைமை இருக்கின்றது. ஆனால் ஒரு தற்காலிகமான தீர்வாக நாங்கள் அந்த மற்ற ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக ஒரு துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டிருந்தது. நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்ற ஒழுங்கு செய்யப்பட்ட இடத்துக்கு சென்ற பொழுது அந்த ஆர்ப்பாட்டத்தை உரிமை கோருவதற்கான எந்த ஒரு நபரும் அவ்விடத்திலே முன்வரவில்லை. ஏனென்றால் எங்களுடைய அமைச்சர், எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி உண்மையிலேயே பத்திரிகையில் வெளியிடப்பட்டிருக்கின்ற போதிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை இவர்கள் செய்வதற்கு நோக்கம் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை நாடின போது அங்கு யாருமே அதற்கு முன்வரவில்லை. குறிப்பிட்ட 10-50 பேர் ஆட்கள் அவரிடத்திலே ஒன்று கூடியிருந்தார்கள். முர்சானா சந்தி எனப்படுகின்ற இடத்திலே நாங்கள் அவ்விடத்திலே எங்களுடைய அமைச்சினால் வெளியிடப்பட்ட அந்த நிதி ஒதுக்கீடு டெண்டர் ஃபார்ம் சம்பந்தமான விடயங்களை போட்டோ காப்பி அடித்து நாங்கள் கொடுத்து கொண்டிருந்தோம். நாங்கள் அவ்விடத்திலே கூடியவரிடம் சொன்ன விடயங்கள் எல்லாம் இவ்விடத்திலே அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்யாமல் பொத்துவிலே இருக்கின்ற ஓட்டர் போர்டு காரியாலயத்துக்கு முன்னால் சென்று இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்வதாக இருந்தால் ஒரு பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் விடயம் தெரியாத இடத்திலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்வதன் மூலமாக இந்த செய்தி ஏனையவர்களுக்கு சென்றடையாது. ஆகவே அதற்காக பொறுப்பாக இருக்கின்ற அலுவலகத்துக்கு முன்பதாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்ற பொழுது அதற்குரிய பிரயோசனத்தை அடைய முடியும். நானும் அதற்காக பங்களிப்பு செய்வேன் என்று அவரிடம் கூறினேன். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை
நின்ற நிற்க போல சேமன், முன்னாள் சேமனும் இவர் சமுனாக்கெல்லாம் வந்து அவரது நின்றாங்க. நான் இறங்கின கையோட போய் வந்து பொம்பளையில் இவங்க வந்து நாங்கள் நெட்டில் ஓடுவோம், உங்களை என்று பயன்படுத்தி நாங்கள் நெட்டில் ஓடுவோம். இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்காது, நீங்கள் போங்க இவர் சொல்லக்குள்ள நாங்கள் போய் சொன்னோம், மா நம்மளுக்கு தண்ணி பிரச்சனை தேவைம்மா, நாம தண்ணி பிரச்சனையை மக்கள்கிட்ட கேட்போம்மா கொஞ்சம் இப்படி சொல்லி. அப்போ அவங்க எல்லா பேரும் வந்து நின்றாங்க. அவரது நின்றதுக்கு பிறகு இவர் சமுன் வந்து சேட்டுக்குள்ளே பிடிச்சி அடிச்சார்.
சமணன்னு சொன்னார்.
சமுன் சொன்னால் வாட்டர் ஷாப்பில் வந்து சமுன் வந்து அடித்தார். சமுன் அடிச்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு பாஸ் சேமன் ஓடி வந்து உதச்சார். ஓடி பிறகு எனக்கு மயக்கம் ஏற்பட்டு அதுக்கு என்ன நடந்துட்டு வந்து எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு ஒரு கண்டுபிடிச்சி வந்து ஹாஸ்பிட்டலாக இருந்தேன். பிரச்சனை எதுவும் விளங்காது.
நான் நின்ற இடத்திற்கும் சுமார் 50 மீட்டர் தொலைவிலே இரண்டு நண்பர்கள் சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த பகுதியிலே பெண்கள் ஒரு 20-25 பெண்கள் கூடியிருந்தார்கள். அந்த இடத்திலே இரண்டு இஷாக் என்பவரும் ஒரு மொய்டீன் என்ற ஒரு இரண்டு நபர்கள் அவரிடத்திலே சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். நான் நின்ற இடத்திலிருந்து அவரிடத்தில் நான் ஓடிச் சென்று அந்த முகநூலிலே ஒரு போட்டோ போடப்பட்டிருக்கின்றது. அதற்கு முந்தைய செய்தி அவர்கள் போடவில்லை. அந்த இரண்டு பேரை நான் பிரிப்பதற்கு முயற்சி எடுத்த பொழுது ஒருவர் பணியை விழுந்து விட்டார். அவர் விழுந்தவுடன் என்னுடைய வலது கால் அவருடைய முதுகிலே அடிபட்டிருக்கிறது என்ற புகைப்படம் தான் அதிலே போடப்பட்டிருக்கின்றது. அவரை திட்டமிட்டு அடித்ததாகவோ அல்லது அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற செய்தி அவரிடத்தில் நடைபெறவில்லை. நீங்கள் புகைப்படத்தை நன்றாக பார்த்தால் தெரியும், உதைக்கப்பட்டிருக்கின்றதா இல்லையா என்ற செய்தி புகைப்படம் வாயிலாக மிகவும் தெளிவாக இருக்கின்றது. அவரை தனிப்பட்ட ரீதியில் தாக்குவதற்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்வதற்காக கொண்டு வரப்பட்ட ஆட்கள் இன்னொரு கட்சியைச் சேர்ந்தவர்களாக என்னால் பார்க்க முடிந்தது. இரண்டால் அண்மையிலே தேர்தல் நடைபெற்ற பொழுது எங்களுக்கும் எங்களுடைய கட்சி தலைமைக்கும் அரசாங்கத்திற்கும் இந்த நல்லாட்சியினுடைய கொள்கைக்கும் எதிராக பிரச்சாரம் செய்த பலர் அவ்விடத்திலே அந்த ஆர்ப்பாட்டத்தை தூண்டிவிடப்பட்டதாக என்னால் அறிய முடிந்தது. நான் அவர்களிடம் கேட்டேன், நீங்கள் தேர்தல் காலங்களிலே எங்களுக்கு இவ்வாறு இவ்வாறெல்லாம் ஏசிவிட்டு இப்பொழுது இந்த இடத்திலே வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் பின்னரும் செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு உங்களுக்கு இல்லை என்ற தோழர்களை அவரிடத்தில் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அந்த செய்தியிலே உண்மைக்கு புறம்பானது என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சிக்கு பின்னால் நிற்பது ஏதாவது இந்த ஊருக்காக செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் யாரோடு நின்றார்களோ அவர்களும் இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களோடு பேசிக்கொண்டோம். தலைவர்களை தீர்மானிப்பது மக்களாக இருக்கின்றார்கள். மக்கள் அளிக்கின்ற வாக்குகளினால் தான் நாங்கள் தலைமைத்துவத்துக்கு வருகின்றோம். ஆகவே மக்கள் எடுக்கின்ற முடிவுக்கு என்றுமே நாங்கள் கட்டுப்பட வேண்டும். வீணாக ஃபேஸ்புக் நண்பர்கள் எழுதுகின்ற செல்வாக்கு குறைகின்றது என்ற செய்தியிலே அரசாங்கத்தினால் சுமார் 6.5 கோடி ரூபாய் நிதியை 5 கிணறுகள் அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற என்று நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு கிணத்துக்காக சுமார் 1,30,00,000 ரூபாய் செலவிட வேண்டுமாக இருந்தால் இந்த வேலை திட்டம் எவ்வளவு பெருமதியானதும் அத்தியாவசியமானதும் அவசரமானதும் என்பதை பொதுமக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொத்தி பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இதாயபுரத்திலே நான் தவிசாளராக பதவி வகித்த காலத்திலே ஏற்பட்டிருக்கின்ற அபிவிருத்தி புரட்சியை தாங்கிக் கொள்ள முடியாத உட்கட்சியைச் சேர்ந்த சிலரும் பிற கட்சியைச் சேர்ந்தவர்களும் இந்த தவிசாளருடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த விடயத்தை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஃபேஸ்புக்கில் எழுதுகின்ற நண்பர்கள் இந்த ஊருக்காக என்னென்ன தியாகங்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதை கூறுவதாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய இடத்தை விட்டுக் கொடுத்து அவர்களை இந்த கட்சியின்பால் அழைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற உண்மையை கூறிக்கொண்டு இந்த நீர்வளங்கள் திட்டம் மிகவும் அவசரமாக செய்து முடிக்கப்படும். நாளை எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் பொத்திற்கு வர இருக்கின்றார்கள். இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் தெளிவாக பேசி இந்த இதாயபுரம், சின்ன புதுக்குடியிருப்பு, மௌலானாபுரம், குண்டுமாடு ஏத்தம் போன்ற பிரதேசங்களுக்கு அவசரமாக இந்த நீரினை வழங்குவதற்கு ஏற்பாடுகளை எங்களால் செய்து கொடுக்க முடியும் என்று கூறி பொதுமக்களாகிய நீங்கள் உங்களுக்குள் குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் ஒரு நல்லாட்சி அரசாங்கம் நல்ல சிந்தனையோடு செயற்படுகின்றது. எங்களுடைய கட்சியின் தலைமை இந்த பிரதேசத்துக்காக பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றது என்ற செய்தியின் உண்மைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களோடு இணைந்து ஒரு பிரச்சனையற்ற சமூகமாக பொத்துவில் மக்கள் ஒற்றுமையோடு வாழ்வதற்கு வழி செய்ய வேண்டும் என பொதுமக்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.